ரஷ்ய சித்திரவதைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரத்த சாட்சிகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கிறிஸ்துவை மறுதலிக்காத பனிரெண்டு பேரை சிலுவையில அறைகிறதான நேரத்தில் அந்த ரஷ்ய தலைவர் தளபதி சொல்றார், உங்களுக்கு கிறிஸ்தவம் வேண்டாம் நீங்க சொன்னீங்கன்னா நீங்க இப்ப கூட கடவுளை மறுதலிக்கலாம். இயேசு கிறிஸ்து பொய் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இப்ப உங்களை நான் விடுதலை பண்ணிடுறேன், நீங்க இந்த ரத்த சாட்சியில இந்த சிலுவை தண்டையில மறிக்க வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் சொல்றாங்க, நாங்க இயேசுவை மறுதலிக்க மாட்டோம், இயேசு கட்டாயம் எங்களை விடுதலை செய்வார், அப்படி எங்களை விடுதலை செய்யலனாலும் அவருக்காக நாங்க ரத்த சாட்சியா மரிப்போம் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் சொல்லும் போதே பரலோகத்திலிருந்து அந்த பனிரெண்டு கிரீடங்கள் அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிற அவர்களுடைய தலைகளுக்கு மேலாக நின்று கொண்டிருந்ததாம். அதுல ஒரே ஒரு நபர், நான் உயிர் வாழ நினைக்கிறேன், கிறிஸ்துவை நான் மறுதலிக்கிறேன் என்று சொல்லி அவர் ஆண்டவரை மறுதலித்த போது இதை பார்த்து கொண்டிருந்த அந்த இராணுவ தளபதி பதினோரு பேரும் அவருடைய தலைகளின் மேல் கிரீடம் இருக்கிறதே, இவன் மறுதலிக்கிறானே என்று சொல்லி இந்த அரிய சந்தர்ப்பத்தை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி மறுதலித்த மனுஷனை விடுதலையாக்கிவிட்டு இவன் போய் அந்த இடத்துல நான் இயேசுவை நேசிக்கிறேன், இவ்வளவு நாட்கள் நான் அறியாத மூடனாய் இருந்தேன், எனக்கு அந்த கிரீடம் வேண்டும் என்று சொல்லி மறுதலித்தவனுடைய நிலையிலே போய் இவர் தேவனுடைய கிரீடத்தை வாங்கி கொண்டு அவர் ரத்த சாட்சியாக மரித்தார்.